ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம இஃப்தாருக்கு வந்து ஏதாவது ஸ்நாக்ஸ் வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து கிளம்பியாச்சு. அது நம்ம இப்போ எங்கே போயிட்டுருக்கோன்னா, அதிரம்பட்டினம் தான் போயிட்டுருக்கோம். போயிட்டு வாங்கிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கிளம்பிட்டோம். வாங்க, வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அங்கே என்னென்னலாம் வாங்கினேன் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு காட்டுறேன். இங்கே பாருங்கள், எவ்வளோ பார்த்தீங்களா, இந்த சூரியன் பார்த்தீங்களா மறையும் போது நான் எடுத்தேன். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இந்த சூரியன் அப்படியே மறையும் போது எடுக்கிறதும் உதிர்க்கும் போது எடுக்கிறதும் அவ்வளோ சூப்பராக இருக்கும் பார்க்குறதுக்கு. சரி ஓகே வாங்க, நம்ம வந்து இங்கே பாருங்கள், இது என்ன வாங்கியிருக்கோன்னா வாடா இருக்குது, அதுக்கப்புறம் வாட்சம்ஸாக இருக்குது, அதுக்கப்புறம் இன்னும் ரோலிங்காக ரோல்டாக என்னென்னமோ வச்சுருக்காங்க, அது என்னங்கிறது தெரியல. அதுக்கப்புறம் ஸ்பெஷல் என்னன்னு பார்த்தீங்கன்னா நொங்கு பால் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்தாங்க. செம்ம சூப்பராக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். நான் வாங்கிட்டு வந்து நல்லபடியாக வந்து நோன்பு திறந்தாச்சு. இங்கே பாருங்கள், ரோஸ் மில்க் சாரி ஃப்ரூட் மிக்சர், அதுக்கப்புறம் நொங்கு பால், அதுக்கப்புறம் வழக்கம் போல் பள்ளிவாசலில் கொடுக்குற கஞ்சி, அதுக்கப்புறம் நம்ம வந்து வாங்கிட்டு வந்த ஸ்நாக்ஸு, இதெல்லாம் வச்சு நம்ம அல்ஹம்துலில்லாஹ் இன்றைக்கி வந்து நோன்பு திறந்தாச்சு. பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. ஆனால் பார்த்தீங்கன்னா நொங்கு பால் இந்த டைமில் வந்து எங்கள் ஊரில் நொங்கெல்லாம் கிடைக்கல. உங்கள் ஊரில் கிடைக்குதா என்னன்னு சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Okay, bye.
அப்படின்னா நல்லா இருக்கும்.
அதான் நல்லாயிருக்கும்.